கடைசி படம் சொல்லி இதுக்கு மேல படம் அவருடைய படம் அவர் நடிக்க வரமாட்டாருன்னு சொல்லி மக்களை வந்து மொத்தமா ஏமாத்தி பெரிய தொகை கொள்ளடிக்கணும்னு ஒரு திட்டம் போட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து வியாபார பொருளை காமிச்சு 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 டிக்கெட் ரேட்டை ஏற்றி ஏற்றி விற்று வாயில போட்டு பழக்கப்பட்டாங்க. ஒரு 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபா 1500 ரூபா அப்படின்னு சொல்லி விற்று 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 கொள்ள லாபம் அடிச்சு பழகிட்டவங்களுக்கு மீண்டும் இப்படி ஒரு சிக்கல் வருது அப்படின்னா அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ அதை மாற்றணும். நம்ம என்ன மாற்ற முடியும், எப்படி மாற்ற முடியும்னா மாத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன பண்றது? கிடைச்ச வரைக்கும் இதை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணி தான் ஒரு பக்கம் இதெல்லாம் நடக்குது. இன்னொரு பக்கம் வழக்கமாக அவருடைய படங்கள் ஆடியோ லான்ச்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா ஒரு நேரு ஸ்டேடியம் இல்லைன்னா ஏதோ ஒரு காலேஜ் அரங்கம், இந்த ரெண்டு இடத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல ஆடியோ லான்ச் பண்ணுவார், ஒரு குட்டி கதை சொல்லுவார், கிளம்பி போயிடுவார். இது விஜயனுடைய ஸ்டாண்டர்டான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா இந்த படத்தை வந்து ஒரு கடைசி படம்னு சொன்னதுனால சரி இது வந்து சரிப்பட்டு வராது, இந்த படத்துல நம்ம என்ன பண்ணலாம், வேற எந்த வகையில வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ண என் தம்பி ஜெகதீஷும் விஜய் தரப்பும் அந்த தயாரிப்பு நிறுவனமும் சேர்ந்து ஒரு ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமா பண்ணிடலாம். கரூர் சாவெல்லாம் விட்டுருங்க சார், அதான் காசு கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு, அந்த ஜனங்களே தான் மறந்துட்டாங்க, நீங்க என்ன இன்னும் சும்மா போட்டு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் அதை பத்தி கவலையே இல்லையே, ஓடி வந்து ஒளிஞ்சால் தான் நீங்க, விட்டு வாங்க சார், வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த ப்ரமோஷனுக்குள்ள இறங்கிட்டாங்க. தளபதி கச்சேரின்னு ஆடிட்டு பாடிட்டு அமகலம் பண்ணின்னு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து என்ன சொன்னாலும் இந்த ஜென்மங்களுக்கு உரைக்காது அப்படின்றது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. பணம் மட்டும் தான் பிரதானம், காசு. அதுக்காக எதை ஒன்றா செய்வாங்க அவங்க, எவ்வளவு எல்லைக்கும் கீழ்த்தரமான எல்லைக்கும் இறங்குவாங்கன்றது இதுல இருந்து பளிச்சுன்னு உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. இதோட